நுகர்வோர் நீதிமன்றம் அப்படிங்கிறது மாநில அளவுலையும் இருக்குது, தேசிய அளவுலையும் இருக்குது, நம்ம மாவட்ட அளவுலையும் இருக்குது. ஏன் அது நம்ம எல்லாத்துக்கோசரம் தான் அது உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. முன்னா நுகர்வோர் நீதிமன்றம்னா என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நுகர்வோர்னா என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டாங்கன்னா, நம்ம போய் கடைக்கு போய் நம்ம பொருளை வாங்குறோம் அப்படின்னா நம்மளோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கிடையாது. கஸ்டமர்னால் ரெகுலராக வாங்குறவங்கள தான் கஸ்டமர்ம்பாங்க, வாடிக்கையாளர். இவங்க வந்து அது அடிக்கடி வாங்குறாங்க, இவங்ககிட்ட டெய்லியும் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களோட பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர். ஆங்கிலத்தில் கஸ்டமர்னு சொல்லுவாங்க. நாம் ஒருத்தர்கிட்ட மொதல் தடவை போய் பார்த்தாலும் சரி, ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய பேர் வந்து நுகர்வோர், இங்கிலீஷில் கன்சியூமர். அது நம்மளுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா Consumer court அப்படிங்கிறது வச்சுருக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க எதுக்கோசரம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை வாங்குகிறோம், அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து பணத்தை பில்லு, அதாவது கையில் எழுதுறது செல்லாது, நம்மக்கிட்ட கரண்ட்டு பில்லு கொடுத்து கம்ப்யூட்டர் பில்லு கொடுத்து அதில் வந்து விலை எதை ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னா நாம் அங்கே போய் புகார் அளிக்க முடியும். அதே மாதிரி அவங்களோட சேவையில் ஏதோ குறைபாடு இருந்துச்சுனாலும் நம்ம போய் புகார் அளிக்க முடியும். ஓகேங்களா? இதுக்கான கோர்ட்டு செலவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்மியாக 100 ரூபா, அதிகபட்சம் 5000 ரூபா. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்குள்ளாடி நம்மளுக்கு சொல்யூஷன் கொடுத்து நம்மளுக்கு வந்து முடிச்சு கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. ஓகேங்களா? அந்த 5000 ரூபா ஃபீஸ் எப்போ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம 1 கோடி ரூபா அந்த ரேஞ்சில் நஷ்ட ஈடு கேட்டோம் அப்படின்னா 5000 ரூபா வரைக்கும் கோர்ட்டுக்கு நம்ம கட்ட வேண்டி வரும். கம்மியாக நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு உள்ளாடி நம்ம நஷ்ட ஈடு கேட்டோம்னா நம்ம கோர்ட்டுக்கு காசே கட்ட தேவையில்ல, ஃப்ரீ. சரி சபரி, அப்புறம் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வக்கீலே நம்மளுக்கு தேவையில்ல. நுகர்வோர் நீதிமன்றத்தில் நாமளே நம்மளுடைய முறையீடை நம்ம கொண்டு போகலாம். அப்படி நம்ம கொண்டு போகும்போது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளோட குறைபாடுன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், இதை நம்ம கோரிக்கைன்னு சொல்லி வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆப்போசிட்டில் யார் மேலே சொல்கிறோமோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. என்னப்பா இந்த மாதிரி உங்கள் மேலே வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க, உங்கள் தரப்பில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? வக்கீல் தேவையில்ல. அதிகம் நம்மளுக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ள நஷ்டீடு கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே நம்ம ஃபீஸ் கட்ட தேவையில்ல. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வேளை நான் மாவட்ட நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பில் எனக்கு வந்து திருப்தி இல்லைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் 30 நாளுக்குள்ளாடி தீர்ப்பு வந்து 30 நாளுக்குள்ளாடி மாநில அளவில் இருக்கக்கூடிய கன்சியூமர் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணலாம். அவங்க கொடுக்குற தீர்ப்புலையும் எனக்கு 30 நாளில் எனக்கு வந்து திருப்தி இல்லைன்னா அடுத்த 30 நாளுக்குள்ளாடி நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகலாம். சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரான்ச் வச்சுருக்கிறாங்க உள்ளாடியே. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் இருக்குது. முன்னே நம்ம எப்படி போய் முறையிடுறது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஏர்லைன்ஸில் போகிறோம். ஏர்லைன்ஸில் போகும்போது ஒவ்வொரு சில விஷயங்களை வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி அவங்க சார்ஜ் பண்ணும்போது ஒரு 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 குளிர்பானமே கொடுக்குறாங்க. அந்த குளிர்பானம் கொடுக்கும்போது நம்ம வாங்கி சாப்பிட்றோம். நம்மளுக்கு வந்து அதை சாப்பிட்டு உடல் ஒவ்வாமை, ஒரு வாமிட் வந்துடுச்சு, ஒரு ஃபீவர் வந்துடுச்சு அப்படின்னா அதை நம்ம தனியாக நம்ம சரியாக மென்ஷன் பண்ணி, ஓகேங்களா, நம்ம மென்ஷன் பண்ணி அதுக்கான எவிடன்ஸ் இருந்து நம்ம கொண்டு போய் நம்ம புகார் அப்படின்னு சொல்லி நம்ம கன்சியூமர் கோர்ட்டில் இது பண்ணோம் அப்படின்னா அதுக்கு உரிய ஒரு நஷ்ட ஈடுன்னு சொல்லி வாங்க முடியும். இதுக்கோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சேவை குறைபாடு. இவங்களாம் நான் வந்து பாதிக்கப்பட்டுட்டேன், மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்னு சொல்லி நம்மளால் ஒரு கோரிக்கையாக வைக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து சேவை குறைபாடு தொடர்புடைய நுகர்வோர் வழக்கு. ஓகேங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களால நான் டேரெக்டாக பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்றது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஃபார்மசியில் நம்ம ஒரு டேப்லெட் வாங்குகிறோம். அந்த மாத்திரை வந்து டேட்டு தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்கன்னா, யார் மேலே நம்ம புகார் சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தடுமாற தேவையில்ல, ஓகேங்களா? யார் யாருன்னு சொல்லி சொல்கிறேன், நல்லா பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் அடிப்படை புரிதல்கள் என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, நம்மளுக்கு மருந்து கொடுத்த ஃபார்மசிக்காரரு, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஹாஸ்பிட்டல் நிர்வாகம், மூணாவது அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு மெடிக்கல் சப்ளை பண்ணாங்க, மருந்து சப்ளை பண்ணாங்க இல்லைங்களா, அந்த டீலரு, நாலாவது அதை தயாரித்த கம்பெனி. கிட்டத்தட்ட 4 பேர் இருக்கிறாங்க இல்லையா? இவங்க 4 பேரில் முதல் நபர், இரண்டாம் நபர், மூன்றாம் நபர், நான்காம் நபர்னு சொல்லி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களை நம்ம யாரை நம்ம முதல்ல விசாரிக்கணும், நம்மளை நீதி வேணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம இது பண்ண முடியும். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து மக்களுக்கோசரம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஆமாம் சபரி நீ சொல்கிற மாதிரி எங்ககிட்டயும் வந்து பில் இருக்குது, ஆனால் நான் பாதிக்கப்பட்டது உண்மை தான், ஆனால் ஒரு வருஷம் ஆயிடுச்சு சபரி, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்து நான் என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் பாதிக்கப்பட்டு 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கால அவகாசம் இருக்குது. இந்த 2 வருஷத்துக்குள்ளாடி நீங்கள் எப்போனாலும் போய் புகார் அளிக்கலாம். நீங்கள் ஒரு கேட்கலாம், ஒரு உதாரணத்துக்கு நான் 2024 பொங்கலில் நான் வந்து ஒரு டேப்லெட் வாங்கினேன், இந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டேன், அல்லது ஒரு பொருள் வாங்கினா பாதிக்கப்பட்டேன், என்கிட்ட கம்ப்யூட்டர் பில் இருக்குது, அதை நான் இப்போ போய் செய்ய முடியுமா, நான் வந்து புகார் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம். உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தாராளமாக இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? 2 வருஷம் வரைக்கும் கால நிர்ணயம் இருக்குது. மக்களுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்யுது. நம்மளுடைய அறியாமையின் காரணமாகவும் ஒரு சரியான புரிதல் இல்லாத காரணத்தினாலையும் அடிப்படை கட்டமைப்பு சட்டத்தினுடைய நெறிமுறைகள் நம்மளுக்கு புரியாதனாலையும் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிக்காமலே விட்டுறோம். எத்தனையோ சட்டங்கள் இருக்குது, தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குது, இப்படி எவ்வளவோ இருக்குது. நம்மளுக்கு இன்னும் சொல்ல பார்த்தோம்னா லாயருக்கும் அட்வொகேட்டுக்குமே நம்மளுக்கு வந்து அவங்களுக்குள்ள என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லி நம்ம மக்கள் நிறைய பேருக்கு தெரியாது, ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த 2025லேயும் வந்து நம்ம மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி அடிப்படை புரிதல் அப்படிங்கிறத நிறையா தெரிஞ்சுக்கோங்க. மனுஷனை மனுஷனை நேசிங்க, யாரும் யாரையும் ஏமாற்றாதீங்க, சந்தோஷமாக இருங்க.